நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது காலபைரவர் மந்திரம். காலபைரவர் இந்த காலத்துக்கே சொந்தக்காரர். அவருடைய பெருமையை வந்து நம்ம அளவிட முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தவர். திருமண தடை, தொழில் தடை அனைத்து நீக்கும், காரிய சித்தி, அதிர்ஷ்டம், குடும்ப முன்னேற்றம் அனைத்தையும் கிடைக்க செய்வார் காலபைரவர். இவர் வந்து இந்த காலத்துக்கே அதிபதி. எப்போ எப்போ எந்த இடத்துல சுனாமி வரும், எந்த இடத்துல எந்த கெட்டது நடக்குதோ அந்த இடத்துக்கு பூரா அதிபதியாக இருக்கிறவர் தான் இந்த காலபைரவர். இவருடைய மந்திரம் வந்து நம்ம எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, ஒரு செங்கல் எடுத்துக்கிறணும். அந்த செங்கலை வந்து உடச்சி பவுடர் ஆக்கிடணும். பவுடர் ஆக்கி அந்த அதில் வந்து கொஞ்சோன்னு மாவு சேர்த்து, ஒரு நல்லெண்ணெய், சுத்தமான எண்ணெய் அதில் சேர்த்து சின்ன ஒரு வடிவத்தில் ஒரு பொம்மை மாதிரி போட்டு வச்சுக்கணும். வச்சு அதுக்கடுத்து வாழை இலை போட்டு எப்பவும் போல் சூடம் பற்றி சாம்பிராணி, வாழைப்பழம், அந்த பூஜை பொருள் பூரா வச்சு இவருக்கு பிடிச்ச வந்து கடல உருண்டை ஒரு 4 வச்சு கும்பிட்டோம்னா இது வந்து ரொம்ப பிரசித்தியாக வருவார். இந்த மந்திரத்தை சொல்லும்போதே ஒரு 12 நாளில் கனவுல வந்து நாய் வந்து நம்ம கையை கடித்து ரத்தம் வரும். அப்படி ரத்தம் வர்ற மாதிரி கனவு கண்டா இவர் வந்து முழுமையாக சித்தியாக ஆயிடுவார் அப்படின்னு நம்ம வந்து நல்லா கும்பிடலாம். இவரை வந்து வணங்கி வரும்போது எல்லா விதமான தீய சக்திகளையும் விரட்டுவார். ஏவல், பில்லி, சூனியம், காற்று, கருப்பு என்னென்ன இருக்கோ அத்தனையும் சவால் விட்டு நீக்கக்கூடிய தன்மை இந்த காலபைரவருக்கு உண்டு. நினைத்த காரியத்தை பூரா முடித்து வைப்பார். நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அத்தனையும் வந்து நடத்தி வைப்பார் இந்த காலபைரவர். அதே போல் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு வரும்போதே மாதத்துக்கு ஒருக்கா அங்கே காலபைரவர் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சி அதில் 5 5 திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிக்கிட்டு வந்தோம்னா இன்னும் சிறப்பாக நம்ம கூட நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருப்பார். இவர் நம்மள்கிட்ட வந்து இருக்கக்கூடியது 12 வருஷம் இருப்பார். இவர் சித்தியான 12 வருஷத்துக்குள்ள பல இதுகளை சாதிச்சிருக்காங்க. பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன்.
அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக இவருடைய மந்திரம் இதில் இருக்குது. அந்த அளவுக்கு இதை வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி வந்து எல்லா விதத்துலேயும் நல்லது செய்யக்கூடியவர் தான் இந்த காலபைரவர். அவருடைய தன்மை அளவிட முடியாதது. அதே மாதிரி இந்த காலபைரவர் 8 விதமாக இருக்கிறாரு. அதில் ஒரு முறையை இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் 7 முறை வந்து நான் நீ அடுத்தடுத்து சொல்கிறேன். இவருக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து இப்போ படிப்போம். ஓம் ரீம் பைரவா ஓங்கார பைரவா, ஓம் கிளீம் ஓம் ரீம் ஓம் பைரவா ஆதி பைரவா ஜோதி பைரவா, ஓம் ரீம் ஓம் கிளீம் ஓம் ஆங்கார பைரவா, ஓம் கிரீம் ஓம் க்ளீம் ஓம் ரீம் எனக்கு அருள் செய்வாயாக சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை காலை மாலை, காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சொல்லணும். மாலையில் வந்து 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை வந்து முறையாக பயன்படுத்தி எல்லோரும் நன்மை அடைய கேட்டுக்கிறேன். அந்தளவுக்கு இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சு ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். நல்லா விதமாக கும்பிடுங்க, எல்லாத்துலேயும் வெற்றி பெறுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து நான் வந்து ஒரு குட்டிச்சாத்தன் பொம்மை வந்து செஞ்சு ஒரு ஓசூருக்கு ஒருத்தருக்கு கேட்டிருந்தார். அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு பொம்மை செஞ்சு அந்த இது இதில் இணைச்சிருக்கேன். அந்த படமாக எடுத்து அது யாராவது உங்களுக்கு தேவைப்படுறவங்க அதை பாருங்கள். பார்த்து பிரியமாக இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அது வந்து இதில் வந்து ஒரு இணைப்பாக, அதாவது யாராவது பிடிச்சவங்க கேட்பாங்க அப்படின்றதுக்காண்டி அந்த குட்டிச்சாத்தனுடைய படமாக கொடுத்துருக்கேன். இந்த இதை பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா இது வந்து ரொம்ப அமோகமாக வேலை செய்யும். 48 நாள் பூஜை முறை இருக்குது. 48 நாளில் வந்து 24வது நாளில் இருந்து இது வந்து கூட வெள்ளையாக வந்து நம்ம கூடயே தெரியும். அதுக்கடுத்து 35 40 நாளில் இருந்தது இப்போ லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கும். இதையும் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.